நான் ஸ்கூலில் படிச்சிகிட்டு இருக்கும் போது எங்கள் ஸ்கூலுக்கு ஜெயலலிதா அம்மா வந்தாங்க. ஜெயலலிதா வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே இப்போ அளவுக்கெல்லாம் அப்போ வந்து இந்த செல்லுலாம் கிடையாது. அவங்க வந்து சேலத்துலேருந்து வர்றதே வந்து தெரியப்படுத்துறதுக்காகவே வந்து ஒரு ஒரு ஃபோன் மட்டும்தான், டயல் செய்கிற ஃபோன் மட்டும்தான் இருக்கும் ஸ்கூலில் இருந்தது. அவங்க வந்து வராங்க, 10 மணிக்கு வராங்கன்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் நீட்டாக ட்ரெஸ் பண்ணி 8 மணிக்கெல்லாம் கையில் தட்டு, பெரிய பெரிய சில்வர் தட்டில் பூ கலர் கலராக, வெள்ளை கலர் மல்லிகைப்பூ, சிவப்பு கலர் கனகாம்பரம் பூ, இட்லி பூ எல்லா கலர்லேயும் இருக்கும், டிசம்பர் பூ, எல்லா பூ எல்லா கலர்லேயும் பூ வச்சு வரிசையாக அவங்க வரும்போது தூவணும்னு சொல்லிட்டு நிற்க வச்சுட்டாங்க. நாங்கள் 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ரொம்ப சின்சியராக நின்னோம். ஆனால் வரல. அப்புறம் ஒரு மணி நேரம் 11 மணி வரைக்கும் நின்னோம். அப்புறம்லாம் பார்த்திங்கன்னா வெயில், பயங்கர வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. காலையிலலாம் 7 மணிக்கு சாப்பிட்டது. அப்புறம் ஒரு ஷிஃப்ட்டு மாற்றி மற்றவங்கள நிற்க வச்சுட்டு எங்களை மிஸ்ஸுங்க வந்து சாப்பாடு ஜூஸ் எல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் போய் திருப்பி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து அந்த தட்டு. ஆனால் ஜெயலலிதா அம்மா 2 மணிக்கு கூட வரல. அந்த பூவெல்லாம் எல்லாம் வாடி போய் அப்படியே காஞ்சி போக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் போய் சாமந்தி பூ தான் கிடச்சிது, வேறு எந்த பூவும் வாடாத பூ கிடைக்கல. மார்க்கெட்லேருந்து திருப்பி வாங்கிட்டு வந்து தட்டில் கொட்டி திருப்பி நாங்கள்லாம் நின்னோம். அப்போ சாயங்காலம் தான் வந்தாங்க ஜெயலலிதா அம்மா, 4 மணிக்கு. அப்போ பார்த்திங்கன்னா அடே அப்பா என்ன கலர் தெரியுமா ஜெயலலிதா, அடே அப்பா கலர் அப்படியே இவங்கெல்லாம் என்ன வானத்துலேருந்து குதிச்சு வந்தாங்களா அப்படிங்கிற அளவுக்கு இருந்தாங்க. அப்படியே கலர்னா கலர், அப்படி ஒரு கலர், ஷைனிங்கான கலர், செமையாக இருந்தாங்க. நான் ரொம்ப சின்ன வயசில் அவங்கள பார்த்தது. அதே மாதிரி நடிகை மீனாவை நான் ஒரு தடவை அவங்க ஷூட்டிங் வந்தப்போ பார்த்துருக்குறேன். அடேப்பா ஜெயலலிதா மாதிரியே மீனாவுக்கும் கலர் செம கலர், அதே மாதிரி சைனிங்காக இருந்தாங்க அவங்க உடம்பெல்லாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க சிரிச்சாவோ ஃபோட்டோ ஷூட் பண்ணாவோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதையே நம்ம எவ்வளோ மேக்கப் போட்டுட்டு பண்ணினாலும் அது நல்லா இல்லை. அதை வந்து நாம் தான் புரிஞ்சுக்கணும். நமக்கு தகுந்தது என்னவோ அதை நாம் பண்ணிக்கணும். சும்மா தேவையில்லாமல் பண செலவு பண்ணி அதுக்கு கடன் வாங்கி அதுக்கு வட்டி கட்டி அதுக்கு லோன் போட்டு ரொம்ப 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 எல்லாம் இப்படி வேஸ்ட் பண்ணாதீங்க. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க அழகுக்கு அவங்க பண்ணுறாங்க, நம்ம அழகுக்கு நம்ம பண்ணாமல் கூட இருந்துக்கலாம் இல்லையா?